அனைவருக்கும் என் இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தை கூறி ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முஸ்லிம்கள் அன்றும் இன்றும் என்றும் இந்த மண்ணின் மைந்தர்கள். அவர்கள் அந்நியர்கள் அல்ல. இந்த நாட்டிற்காக, விடுதலை போராட்டத்திற்காக ரத்தம் சிந்தியவர்கள். மேலும் குறிப்பாக அஞ்சாத புலி ஹைதர் அலி. பதினெட்டாம் நூற்றாண்டில் சிறந்த தளபதியாக திகழ்ந்தவர் ஹைதர் அலி. ஆங்கிலேயர்களின் அதிகத்தை எதிர்த்து நடத்திய போர் முதலாம் போர் மைசூர் போர். ஆங்கிலேயர்கள் தோற்று ஓடினர். ஆனால் இரண்டாம் போரில் ஆங்கிலேயர்கள் செய்த சூழ்ச்சியால் ஹைதர் அலி தோற்கடித்தனர். மௌலானா என்று அழைக்கப்படும் இஸ்லாமிய மார்க்கம் அறிஞர்கள் சுதந்திர எண்ணங்களை விதைக்கும் வண்ணமான கதாராடை அணியாத திருமணத்திற்கு நாங்கள் கலந்து கொள்ள மாட்டோம் என ஃபத்வா மார்க்கத்திற்கு அளித்தார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்திய சுதந்திர போராட்டத்தில் முஸ்லிம்கள் பங்கு இன்றியமையாததாக இருந்தது. தங்களுடைய பொருளாதாரத்தையும் உடல் உழைப்பையும் இந்திய விடுதலை இயக்கத்திற்கு முழுமையும் அர்ப்பணித்தவர் முஸ்லிம்கள். ஆங்கிலேயர்கள் நாட்டை ஆளும் எண்ணம் வந்துவிட்டால் முதலில் கணித்து அவர்களை எதிர்த்தவர் வங்காளத்தை ஆண்ட சிராஜுத் தௌலா ஆவார். அறியப்படும் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற சீபாய் புரட்சியில் அதிகமான முஸ்லிம்கள் பங்கேற்றார்கள். அவர்களில் அதிகமானவர்கள் தனது உயிரையும் விற்றார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.